வணக்கம். ஆண் பெண் வசியம் நிறைய பேருக்கு நிறையா முறையில் நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் டெய்லியும். சரிங்களா? தீராத பிரிந்த கணவன் மனைவி, காதலன் காதலி, இல்லை புதுசாக உங்களுக்கு வந்து ஒருத்தவங்களை வசியம் பண்ணும் அப்படின்னாலும் சரி வசியம் பண்ணிடலாம். சரிங்களா? ஏன்னா எக்கச்சக்க பேர் ஒரு நாளைக்கு கால் பண்ணி புக் பண்ணிடுறீங்க. எல்லாருக்கும் நேரில் பார்க்க முடியாது, அதனால் இங்கேயே பூஜை பண்ணிடுவோம்ப்பா. இந்த thottal sinungi எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம வந்து மாந்திரிக முறை பார்த்து மட்டும்தான் ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். மூலிகையிலையும் வந்து வசியப்படுத்துறதுக்கு மாந்திரிக பூஜை வழியாக பண்ணலாம்ப்பா. அந்த தொட்டாசினிங்கியோட வேர் எடுத்து சில விஷயங்கள் மாந்திரிக பிரயோகம் பண்ணி வசிய பொம்மை செஞ்சு இங்கே பூஜை முடித்தோம் அப்படின்னாக்கா எப்பேற்பட்ட பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி வசியம் ஆகிடுவாங்கப்பா. சரிங்களா? நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். நான் நிறைய இடம் ஏமாந்துருக்கேன் சாமி அப்படின்ட்டு நீங்கள் வந்து இப்போ வீடியோ பார்க்குறதுக்கு வந்திருப்பீங்க. நிறைய இடத்துல போய் ஏமாந்து தான் வந்திருப்பீங்க. சரி, உங்கள்கிட்ட போனாவது சரியாகும்ன்ட்டு நம்மக்கிட்ட சொன்ன டைமிங்கில் முடிஞ்சிரும்ப்பா ரிசல்ட்டு. மற்ற இடத்துல பரிகாரன்ற பேரில் மைய தரவனா நடக்கும், இந்த கயிறு கட்டினா நடக்கும் அப்படின்னு முட்டாள்தனமான மூட நம்பிக்கைகளை வச்சு பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட சொன்ன டைமிங்கில் ரிசல்ட்டு முடிஞ்சிரும்ப்பா. சரிங்களா? இது இந்த தொட்டாசினிங்கி தொட்டாலே சினுங்க பாருங்கள். அது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இது பழங்காலத்து மாந்திரிக முறை. சரிங்களா? இதோட வேறு வந்து அவ்வளோ வசிய சக்தி கொண்டது. கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் வசியம் பண்ணிடலாம். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்.